ராகுல் காந்தி கண்ணை கட்டிக்கிட்டு இருக்காரு, கண்ணு திறந்து பார்க்கணும். இன்றைக்கு வளர்ச்சி அவங்க ஆட்சியில் எந்த அளவுக்கு நாடு கெட்டு சீரழிந்திருந்தது. ஊழலில் டூ ஜி ஊழல், அதே மாதிரி கோல் ஊழல், காமன்வெல்த் ஊழல், இப்படி எங்கே திறந்தாலும் கூட காதை பேப்பரை திறந்தாலே நியூஸை திறந்தாலே ஊழல் ஊழல் ஊழல்னு இருந்தது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் zero percent tolerance against the corruption, அந்த அளவுக்கு நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஊழலற்ற ஆட்சி, சிறந்த நிர்வாகத்தை கொடுத்துக்கணும். இன்றைக்கி பார்க்குறோம் ஹைவேக்களினுடைய மேம்பாடு, விமான நிலையங்களுடைய மேம்பாடு, துறைமுகங்களுடைய மேம்பாடு, நீர்நிலை வாழ பாதைகளினுடைய மேம்பாடு, இதெல்லாம் மக்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கு. இருபத்தி ஏழு கோடி பேர் இந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஏழு கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. அதே போல் இன்றைக்கு நாம் ஆப்ரேஷன் சிந்தூர் மூலிமா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறோம். அது பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதத்திற்கும் ஒரு சரியான பாடத்தை புகட்டி உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய செய்தி கொடுத்தோம். இதெல்லாம் ராகுல் காந்தி கண்ணை மூடிட்டு இருக்கிறது தான் தெரியுது. அவர் கொஞ்சம் கண்ணை கழட்டி வச்சுட்டு அதை கண்ணை திறந்து பார்த்தா தான் தெரியும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் என்னன்று.
ரெண்டு வருஷமா மணிப்பூர்ல நடக்கிற கலவரத்தை கூட நம்மளால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாத ஆட்சியை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அது இங்கே மணிப்பூரில் அங்கே வந்து அமைதி நிலவி கொண்டிருக்கிறது.
இதுலதான் இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மீண்டும் கலவரம்.
ஆமாங்க, அது அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனத்தை கொடுத்து அங்கே வந்து அமைதி நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள், சமாதானத்தை படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் நேரடியாக கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், பாஜக கூட்டணியில பாமக இடம்பெற நீங்க விரும்புறீங்களா?
ஆனால் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட்டானது இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற ப்ரெஸ் மீட், எங்களுடைய பதினோரு ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் சொல்லுகின்ற ப்ரெஸ் மீட்டாக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுக்கெல்லாம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் ச சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்து எங்களுக்கு நமக்கெல்லாம் அறிவிப்பார்கள்.